UsedCars24 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Esteem கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் காருங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்து பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய தினம் புத்தம்புது வீடியோஸ் உங்களுக்கு வந்து வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாருதி Esteem கார் தாங்க தற்போது வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பெட்ரோல் அண்டு கேஸ் ரெண்டுலேயுமே வந்து ஓடக்கூடியதுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஸில் வந்து 200 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க 3 ஓனருங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் வந்து எஃப்சி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்டாக 1 இயர் வரைக்கும் வந்து வேலிட் இருக்குங்க. இந்த காரோட ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி, சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமோட வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஆப்ஷனோட வந்து இருக்குங்க. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் ஆகுதுங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தாங்க வந்து ஆயில் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டயரும் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,55,000 சொல்கிறாங்க. உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க.